பேசியிருக்காரு. ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷன் டெத்துன்னு சொல்லியிருக்காரு. ஆப்ரேஷன் சக்ஸஸ்னால் இந்த படத்தை பார்த்து இந்த கதைக்கு உள்ள திரைக்கதை பண்ணி ஒரு டைரக்டர் ராகேஷ் சார் அவர்களும் அவருடைய டெக்னீஷியன்ஸ், இந்த பின்னால் போகிறான் கேமரா பின்னால் டெக்னீஷியன்ஸ், ஒரு ஆர்டிஸ்ட், இப்போ நானும் எனக்கு பின்னால் ராதாரவி என்ன எம்எஸ் பாஸ்கர் நாங்கள் ஒரு ஆர்ட் ஆர்டிஸ்ட்லாம் சேர்ந்து இந்த படத்தினுடைய ஆப்ரேஷன் சக்ஸஸாக பண்ணி கொடு முடிச்சாச்சு. ஆப்ரேஷன் சக்ஸஸ் நாங்கள் வந்து வெளியே அனுப்புகிறோம். வெளியே வந்த ஒரு குழந்தைய அவர் கழுத்தை வச்சு கொண்டு விட்டார்.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் டிவிபி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் திரைப்பட நடிகர் ramarajan நடித்த சாமானியன் திரைப்படம் இருபத்தி ஐந்தாவது நாளாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனை கொண்டாடும் விதமாக ramarajan ஆலங்குளம் திரையரங்கிற்கு வருகை புரிந்தார். அப்பொழுது அவருக்கு ramarajan ரசிகர் மன்றத்தினர், கிராமப்புற பெண் ரசிகர்கள் நூற்றுக்கணக்கானோர் திரண்டு பட்டாசுகள் வெடித்து சிறப்பான வரவேற்பை அளித்தார்கள். அப்பொழுது ஒரு ரசிகர் ஒருவர் ராமராஜனை கட்டி அணைத்து தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தார். இதன் பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
புத்திசாலித்தனம் பேசியிருக்காரு. ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷன் டெத்துன்னு சொல்லியிருக்காரு. ஆப்ரேஷன் சக்ஸஸ்னால் இந்த படத்தை பார்த்து இந்த கதைக்கு உள்ள திரைக்கதை பண்ணி ஒரு டைரக்டர் ராகேஷ் சார் அவர்களும் அவருடைய டெக்னீஷியன்ஸ், இந்த பின்னால் போகிறான் கேமரா பின்னால் டெக்னீஷியன்ஸ், ஒரு ஆர்டிஸ்ட், இப்போ நானும் எனக்கு பின்னால் ராதாரவி என்ன எம்எஸ் பாஸ்கர் நாங்கள் ஒரு ஆர்ட் ஆர்டிஸ்ட்லாம் சேர்ந்து இந்த படத்தினுடைய ஆப்ரேஷன் சக்ஸஸாக பண்ணி கொடு முடிச்சாச்சு. ஆப்ரேஷன் சக்ஸஸ் நாங்கள் வந்து வெளியே அனுப்புகிறோம். வெளியே வந்த ஒரு குழந்தைய அவர் கழுத்தை வச்சு கொண்டு விட்டார், அவர் ப்ரொடியூசர். ஸோ இது வரைக்கும் எந்த விதமான விளம்பரமும் இல்லை. எப்படி படம் ஓடும்? இன்றைக்கி விளம்பரமே இல்லாமல் ramarajan படம் நீங்கள் ஆலங்குளத்தை ஓடுதுன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? விளம்பரமே இல்லையே, பேப்பரில் இல்லை, டிவியில் இல்லை, ஆறு எப்படி படம் ஓடும்? அப்படி இருந்து வர்றாங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து ramarajan வச்சுக்க ஒரு நம்பிக்கை தான், போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றப்ப வர்றாங்க. நினச்சி பாருங்கள், இது வரைக்கும் நான் நடித்த நாற்பத்தஞ்சா படம் சாமானியன் சராசரியான ஒரு சாதாரண கம்பெனியாக பண்ணியிருக்கேன். இது நாற்பத்தஞ்சா படம். எந்த விளம்பரம் பாருங்க சொல்லுங்க, படம் எப்படி போகும், எப்படி போடும்? மக்கள் மக்களுக்கு எப்படி தெரியும்? டிவியில் வரல, பேப்பரில் வரல, எப்படி தெரியும்? மக்கள் ஊடகங்கள் பார்க்குறதா ஒன்று டிவி இல்லை பேப்பர். அது வரலையே, பேப்பர் கொடுக்க முடியல, பொருள் அதுக்கு தெம்பு இல்லை. ஏன்னா அதுக்கு இதுக்குன்னு வாங்கின படத்தை அவர் என்ன பண்ண எனக்கு தெரியாது. நான் டப்பிங் பேசி முடிச்சு சாமானியன் பிப்ரவரி மாதம் முடிச்சிட்டேன் போன இருபத்தி மூணுலேயே. ஒன்றரை வருஷம் ஏன் டிலே? நான் என்ன பண்ணேன், நான் நடிச்சு நம்ம முடித்து கொடுத்து முடிச்சிட்டீங்க. எனக்கு கூட நான் சம்பளம் பாக்கி சம்பளம் பாக்கி நிறைய இருக்கு தரல, அவங்க போயிட்டு விட்டேன். இப்போ அவர் வந்து வேறு மாதிரி பேசுகிற மாதிரி வரும்போது நான் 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 ஒர்க் பண்ண முடிச்சிட்டேன். டெக்னீஷியன் ராகேஷ் சாரும் ஃபஸ்ட் காப்பி வாங்கினோன்னே அவன் எவ்வளோ பண்ண முயற்சி பண்ணியாச்சு. இன்றைக்கி முதலே பெரிய கம்பெனிலேயே பேசி பார்த்துட்டாங்க, கொடுக்கல அவர். ஸோ எது நான் படம் இன்னும் பெருசாக போக வேண்டிய படத்தை நம்ம வந்து ப்ரொடியூசர் விளம்பரம் பண்ணாமல் இது பண்ணிட்டோம்.
அண்ணன் மக்கள் நாயகன், அண்ணன் மக்கள் நாயகன், அண்ணன் மக்கள் நாயகன், தங்க தலைவர் மக்கள் நாயகன், தங்க தலைவர் மக்கள் நாயகன். சரி சரி.
உட்காந்துடலாம், உட்காந்து உட்காந்துடலாம். அவங்க சீட்ல உட்காருங்க, கொஞ்சம் கொஞ்சம் உட்காருங்க. உட்காந்து எல்லாரும் நல்லா வசதியா உட்காருங்க, உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க.
பாக்கியலட்சுமி படம் எல்லா கிராமத்து பேரும் அதுக்கு தான் நிறைய இருக்கு. ரசிகர் பெருமக்களுக்காக தான் அண்ணன் வந்திருக்காங்க. இதுக்கு வந்து.
இந்த அளவுக்கு சொன்ன மாதிரி வயசானவர்கள் தேடுவதில்லை. நான் சொல்றேன், பல வருஷமா பெண்களே வந்ததில்லை தேட்டருக்கு. இந்த படத்துக்கு பெண்கள் வர்றாங்கன்னு சொல்லும்போது சந்தோஷம். நான் அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் எத்தனை கோடி வந்தாலும் என் தாய்மார்கள் படம் பார்க்கணும்னு தான் அவங்க வராங்க. பட் ஒரு பெரிய கார் விபத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு மிஸ்டேக்கு கொரோனா காலகட்டத்தில் இருப்பது தவிர, ஆனால் இந்த படம் நீங்கள் மிகப்பெரிய வெற்றி செய்யுங்கள். கண்டிப்பாக அடுத்த படம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக, அனைவரும் ரசிக்கக்கூடிய ஒரு ஜனநாயக படமாக நான் மக்களுக்கு தர தயாரிக்கிறேன். இன்று இருக்கிற சூழ்நிலையில் திரையரங்களுக்கு ரசிகர்கள் திரையரங்களுக்கு ரசிகர்கள் வருவதில்லை. காரணம் என்னன்னா, டிக்கெட்டு நூற்றம்பது ரூபா, பாப்கார்ன் இரநூத்தம்பது ரூபா, யார் வர முடியும்? ஒரு டிக்கெட்டு முந்நூறுரூவா, சோறா வேணா முந்நூறு நூறுரூவான்றாங்க. ஸோ இதையெல்லாம் புரிந்து பாருங்க. இவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பை பெற்றதுனால இந்த உடையாம்பட்டி கிராமம், திராவிட எல்லாம் ஆலங்குளம் மக்கள் எல்லாருடைய உணர்வை புரிந்து திரையரங்க முதலாளியார்கள் கருணாராஜா அவர்களும் வைராஜா அவர்களும் நாளையிலிருந்து ஒரு டிக்கெட் ஐம்பது ரூபாய்க்கு அவர் நிர்ணயம் பண்ணியிருப்பதை நான் ரொம்ப சந்தோஷமா குறிக்கிறேன். உங்களுக்காக, இந்த மக்களுக்காக, பெண்கள் குடும்பம் குடும்பம் வரக்கூடிய இந்த சாமானிய திரைப்படத்தை கண்டு வைப்பதற்காக அவர் நாளை முதல் ஐம்பது ரூபாய் டிக்கெட். நீங்க எல்லா கிராமத்தையும் பார்த்து நீங்க பெருமை செஞ்சீங்கன்னா வெற்றி விழாவுக்கு இதே இடத்துல வந்து அவங்க சந்திப்பேன். ஏன்னா எனக்கு வந்து எத்தனை படம் வந்தாலும் சரி, அண்ணாச்சி கூட சொன்னாங்க கனகராஜா அவர்கள், கரகாட்டக்காரனை பார்த்த ஆடியன்ஸ் இது வரைக்கும் எந்த படத்தும் இல்லைன்றாங்க. அது ஒண்ணு போதும்.
மூன்றாம் தலைமுறையினால் நடத்தப்படுகிற இந்த டிபி மல்டிபிளெக்ஸ் இங்கு வந்திருக்கிற மக்கள் நாயகன் மக்கள் நாயகன் ramarajan அவர்களுக்கு சாமானிய இருபத்தஞ்சாவது வெற்றி விழாவின் சீல்டை கொடுக்கின்ற தேடி வந்திருக்கிறார்கள். உங்கள் பின்னால் வந்திருக்கிறாங்க. எல்லாம் கரங்களை தட்டு. மக்களோட மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அருமை சகோதரர் மக்கள் நாயகன் ஒரு சாமானியருக்கு இந்த முதலாவது கேக்கை ஊட்டி விடுகிறார்கள்.